எனக்கென உன்னை தந்து உனக்கிரு கண்ணை தந்து அதன் வழி எனது கணா காண சொல்லியதே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி யூகேல வெதர் கொஞ்சம் நல்லா இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் வெயிலாக இருந்தது. அதனால கிச்சன்லேயும் நல்லா கொஞ்சம் ஹாட்டாக இருந்தது. நம்மளுக்கு சமைக்கிறதுக்கும் ஈஸியாக இருந்துச்சு. இன்றைக்கி என்ன சமைக்கிறோன்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சால்மன் ஃபிஷ் தான் எடுத்திருந்தோம். அது வந்து ஃபுல் வீடியோ நான் காமிக்கலை, இருந்தாலும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன் கிளிப்பிங், அதை வச்சு சொல்கிறேன். ஒரு பேனில் வந்து ஒரு பதினஞ்சு வரமிளகா, கொஞ்சோண்டு எண்ணெய், வெந்தயம் போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்கணும். கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கணும். கருகு விட்டுறக்கூடாது, லைட்டாக ஃப்ரை பண்ணாவே போதும். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணணும். நான் அதில் பவுட்ரு சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை பவுட்ரு சேர்த்துருக்கேன். பாருங்கள், இன்றைக்கி கொஞ்சம் வெதர் நல்லாயிருக்கு. ஃப்ரை பண்ணி ஒரு ஜாரில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். சைட் பை சைடாக ரைஸும் கொதிக்க வச்சுருந்தேன், அதுவும் பாயில் ஆகிட்டுருக்கு. இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கிரைண்ட் பண்ணி ஒரு பவுலில் ஊற்றி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய், சீரகம், சின்ன வெங்காயம் போட்டு அதையும் சேர்த்து இதில் எடுத்து ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். நான் வீடியோ எடுக்கலை, இன்றைக்கி காலையில் அவசரமாக சமைக்கிறதுனால வீடியோ ரொம்ப எடுக்க முடியல. கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்பிங்ஸ் இருக்கும், அதை வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையும் இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக புளி ஊற வச்சுருந்தா போதும். ஏன்னா நான் இதில் வந்து தேங் இது மாங்காய் சேர்த்துருந்ததுனால வந்துட்டு புளி கொஞ்சமாக தான் ஊற வச்சுருந்தேன். அதையும் இது கூட ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், குழம்பு கூட்டியாச்சு. உங்களுக்கு வேணால் கொஞ்சோண்டு மல்லித்தூளும் உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி கொஞ்சம் சேர்த்துட்டேன், இதில் எடுக்கலை. அவ்வளோதான். இதுக்கப்புறம் ஏபிசி ஜூஸ் போட்டு வச்சுருந்தேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே இந்த ஜூஸ் தான் கொடுப்போம் குழந்தைங்களுக்கு. வீக்லி த்ரீ டைம்ஸ் தான் கொடுப்பேன். அதுக்கப்புறம் நட் ஜூஸ் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு நட் ஜூஸ் கொடுப்பேன். அதை நைட்டே சோக் பண்ணி வச்சுருவேன் எல்லா நட்ஸும். ஓவர் நைட்டு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் காலையில் எழுந்திரிச்சு அதில் ஆப்பிள், பனானா, கொஞ்சோண்டு பால் மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி அதுவும் கொடுப்பேன். ஏன்னா இங்கே கொஞ்சம் இந்த வெதர்லாம் இப்படி இருக்கிறனால, கிளைமேட் இந்த மாதிரி இருக்கிறனால அவங்களுக்கு ரொம்பவே சீக்கிரமாக வீக் ஆயிடுவாங்க குழந்தைங்கள்லாம். அதனால இந்த மாதிரி ஜூஸ் எல்லாம் கொடுத்தா தான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பாங்க. அதுவும் போட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. சக்கரவள்ளி கிழங்கு பண்ணியிருந்தேன், அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. இன்றைக்கி கொஞ்சம் அவசரமாக சமைக்கிறனால எதுவுமே ரொம்ப கவர் பண்ண முடியல. அவ்வளோதான். இதுதான் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு குழந்தைங்களுக்கு. மத்தியானத்துக்கு சிக்கனை ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தேன். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், அந்த குழம்பு தாளிச்சு விட்டாவே ரெடி ஆயிரும். ரைஸு அதுக்கப்புறம் பேக் பண்ணிட்டேன் ஆஃபீஸ்க்கு. லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. இன்னைக்கு கொஞ்சம் அமைதியாக சமைச்ச மாதிரி இருந்தது. ஏன்னா குழந்தைங்கள்லாம் தூங்கிட்டு இருந்தாங்க. அதனால் கொஞ்சம் நிம்மதியாக சமைச்சு முடிச்ச மாதிரி இருந்தது. அவங்க எந்திரிச்சாங்கன்னா சமைக்கவே விட மாட்டாங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பாங்க. நாளைக்கு பார்க்கலாம். பாய்.